கைஸ், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கருப்பு கவுனி அரிசியில் ரவைன்னு சொல்லிட்டு உ- உப்புமா.
நீ நீ ஏத்துதையா?
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீ ஏத்துய.
ரியலி சொல்கிறேன், செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. என் ஐடியில் போய்
மண்டி காய்ச்சலா போறோம்.
அந்த கருப்பு கவுனி அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன்.
டேய், ஒண்ணுதான் தப்பிக்கணும்.
அந்த வீடியோ பாருங்கள். செமையாக இருக்குங்க, ரியலி செமையாக இருக்குது.
ஒண்ணுதான் தப்பிக்கணும்.
என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது
புஜி, இது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும்.
சூப்பராக்கா? நல்லாக்கா? உனக்கு பிடிச்சிருக்காடி?
சூப்பர்.
ம் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. கருப்பு கவுனி அரிசியில் ரவை செஞ்சுருக்கேன். புஜ்ஜி, நீ ஃபஸ்ட்டு பா என் புஜ்ஜி பார்த்தோன்னே, ஃபஸ்ட்டு கலர் பார்த்தோன்னே ரேக் அப்படி சொல்லிட்டான். இப்போ எப்படி இருக்குது புஜ்ஜி? இது டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்ல சூப்பரா.
சூப்பராக இருக்கா? நீ மாதிரி இருக்குது, கொலக்கொலான நல்லா இருக்குல்ல டேஸ்ட்டா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏ.
ரொம்ப ஹெல்த்தியும் கூட. Thank you, bye.
No.